வணக்கம். வர முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லா வங்கிகளும் எல்லா பேங்க்குகளும் எப்பயும் போல் வேலை செய்யணும் அப்படின்ட்டு Rbi உத்தரவிட்டிருக்கு. இது என்னடா அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் வேலை செய்ய சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையாக இருக்கலாம். அதுக்கு காரணம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு வ- வங்கிங்க வேலை செய்யணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதுதான் இந்த வருஷத்தினுடைய இந்த நிதியாண்டினுடைய கடைசி நாள் முப்பத்தி மூ ஒன்று மூணு இருபத்தி நாலு தான் இந்த நிதியாண்டினுடைய கடைசி நாள். கடைசி நாள் எப்பயுமே வங்கிகள் ஓப்பனாக இருக்கணும், அதாவது வேலை செய்யணும் அப்படின்றது ஒரு கஷ்டம். ஏன் காரணம் என்னென்னா, அப்போ தான் அந்த நிதியாண்டுக்குள்ளே மற்றவங்க வரவு செலவு ஏதாச்சும் செய்யணும்னா அன்னைக்குள்ளே செஞ்சு முடிச்சுக்கலாம். அந்த கடைசி நாள் லீவாக இருந்தால் சில தடங்கள் வரலாம், செய்ய முடியாமல் போகலாம், ஐடி கட்டவங்க கட்ட முடியாமல் போகலாம், இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதனால வந்து அன்னைக்கு கடைசி நாளை ஒர்க் ஒர்க்கிங் டேவாக வச்சுருந்தா அன்னைக்கு எல்லாம் இந்த நிதியாண்டில் முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சுக்குவாங்க. அதுக்காக இந்த கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் அன்னைக்கு முப்பத்தி ஒன்று மூணு இருபத்தி நாலு அன்னைக்கு எல்லா வங்கிகளும் வேலை செய்யணும், எப்பயும் போல் வேலை செய்யணும் அப்படின்ட்டு Rbi அதிரடி உத்தரவிட்டிருக்கு. காரணம் இதுதான். இ- நிதியாண்டினுடைய கடைசி நாள் எல்லா வே- எல்லா வே- தங்களுடைய வேலையை முடிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த நாளை ஒர்க்கிங் நாளாக அறிவிச்சிருக்கு. இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.